ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to E SEVAI CAFE YouTube channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, native certificate எப்படி வீட்டிலிருந்தே அப்ளை செய்து பெறுவது என்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கு. அதனால் எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், எப்படி அப்ளை பண்ணுறதுன்றது உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியும். டிஸ்கிரிப்ஷனில் TELAGERAM GROUP LINK இருக்குது. அதில் ஜாயின் பண்ணுறது மூலயமாக E SEVAI சம்மந்தப்பட்ட அனைத்து தகவல்களும் நீங்கள் வந்து உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். மற்றும் உங்களுக்கு E SEVAI சம்மந்தப்பட்ட ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் அந்த குரூப்பில் கேட்பதன் மூலமாக உங்களுடைய சந்தேகங்கள் வந்து நிவர்த்தி செய்து தரப்படும். வாங்க, native certificate எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் TNEGN type பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு சர்ச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட் வந்து இப்படி தான் ஓப்பன் ஆகும். அதில் வந்து பார்த்திங்கன்னா TNEGN ஒரு வெப்சைட் இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணி அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்டர்பேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தந்துடுறேன். அதில் வந்து பயனாளர் உள்நுழைவுன்னு இருக்கும் பாருங்கள். அதை கிளிக் பண்ணி உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ண உடனே உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து இந்த மாதிரி தான் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்ட உடனே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணாவதாக ஒரு ஆப்ஷன் வருது பாருங்கள், native certificate. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அடுத்த பேஜ் வந்து இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதில் வந்து நம்ம என்னென்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும்னு இருக்குது. ஃபோட்டோ, எனி அட்ரஸ் ப்ரூஃப் வந்து ஆதார் கார்டு, பர்த் சர்டிஃபிகேட், அப்படி இல்லாத பர்த் சர்டிஃபிகேட் இல்லாதவங்க ரேஷன் கார்டும் வைக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம். இது நீங்கள் 4 மட்டும் அப்லோட் பண்ணால் போதும். இது எல்லாத்தையும் ஒன்ஸ் படித்து பார்த்துட்டு ப்ரொசீஜர் கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இதில் வந்து ஏற்கனவே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண, அதாவது can number வந்து ரிஜிஸ்டர் பண்ண ஆதார் கார்டு நம்பர் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. Can register பண்ணுறது எப்படின்னு தெரியணும்னா நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை பார்த்து நீங்கள் வந்து can register பண்ணிக்கோங்க. டீட்டெயில் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒன்ஸு நீங்கள் திரும்பவும் வந்து ஆதார் கார்டு நம்பர் வந்து கீழே இருக்கிற பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு அப்ளிகண்ட்டோடைய டேட் ஆஃப் பர்த்தை வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் என்ட்ரு பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து ஜென்ரேட் ஓடிபின்னு இருக்கும் பாருங்கள், அந்த ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கொடுத்தீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அதை என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் ஓடிபி கொடுத்துட்டு ப்ரொசீஜர்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள், அதை கொடுங்க.
ப்ரொசீஜர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படி தான் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு ஆப்ஷன் வரும், நேட்டிவ் பை பர்த், அடுத்து வந்து நேட்டிவ் பை ரெசிடென்சின்ட்டு. இதில் நம்ம வந்து நேட்டிவ் பை பர்த்து தான் கொடுக்க போகிறோம். நேட்டிவ் பை ரெசிடென்சி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 5 வருஷத்துக்கு தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதனால் நம்ம வந்து நேட்டிவ் பை பர்த்துன்றத ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். நேட்டிவ் பை ரெசிடென்சி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஊரில் வந்து 5 வருடங்கள் வந்து வசிக்கிறீங்கன்றதை மட்டும்தான் கொடுக்க முடியும். நேட்டிவ் பை கொடுத்துட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. அடுத்த பேஜ் ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபோட்டோ அப்லோட் பண்ணுற மாதிரி வரும். ஃபோட்டோ வந்து 250 × 250 பிக்சலில் இருக்கணும். ஃபோட்டோ எப்படி ரீசைஸ் பண்ணுறதுன்னு தெரியலனா ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. இரண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா எனி அட்ரஸ் ப்ரூஃப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் வந்து நீங்கள் வந்து ஆதார் கார்டு வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து முக்கியமான எல்லாருக்கும் இருக்கிற டவுட் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது வந்து பர்த் சர்டிஃபிகேட் இருக்கணும். பர்த் சர்டிஃபிகேட் இல்லாதவங்க உங்களுடைய ரேஷன் கார்டை அப்லோட் பண்ணிங்கன்னா ஓகே ஆகும். பர்த் சர்டிஃபிகேட் இருந்தால் பர்த் சர்டிஃபிகேட்டு அப்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்ததாக வந்து செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து நம்ம அப்லோட் பண்ணுற மாதிரி வரும். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல டவுன்லோட் செல்ஃப் டிக்ளரேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்திங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபார்ம் டவுன்லோட் ஆகிடும். நீங்கள் வந்து செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து இந்த இடத்துல வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. இந்த டாக்குமெண்ட் எல்லாமே 200 கேபிக்குள்ளே இருக்கணும். ஃபோட்டோ 50 கேபிக்குள்ளே 250 × 250 பிக்சலில் இருக்கணும். எல்லாமே சப்மிட் பண்ணிட்டு பண்ணி மேக் பேமெண்ட் கொடுத்துருங்க. மேக் பேமெண்ட் கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து ஒரு 2 செகண்ட் பேஜ் லோட் ஆகிட்டு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் வரும். இதில் வந்து I agree கொடுத்துட்டு மேக் பேமெண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படி தான் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா net banking, credit card, debit card, QR code மூலிமா நீங்கள் பேமெண்ட் வந்து பண்ணிக்கலாம். பேமெண்ட் பண்ண உடனே நீங்கள் பேமெண்ட் மெத்தட் செலக்ட் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதை வந்து ஸ்கேன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து சப்மிட் ஆகிடும். அப்ளிகேஷன் சப்மிட் ஆன உடனே உங்களுக்கு வந்து அக்னாலஜ்மெண்ட்டு டவுன்லோட் ஆகிடும். அதை வச்சு நீங்கள் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் இ டிஸ்ட்ரிக்ட் போர்ட்டலில் தெரிஞ்சுக்கலாம்.